ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான சத்தான மூங்கில் அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு மூங்கில் அரிசி எடுத்துக்கிறேங்க. முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மறுநாள் காலையில் பார்க்கலாங்க. பாருங்கள், ஊற வச்ச மூங்கில் அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மூங்கில் அரிசி வந்து நம்ம சாப்பாடாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கிறது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 8 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ அரைச்சி வச்ச மூங்கில் அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு இது தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பால் மாதிரி பாருங்கள் ரெடி ஆயிருச்சு. இந்த கூழ் கலவையை வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிறதுல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மூங்கில் அரிசி எல்லா டைம்லேயும் கிடைக்காதுங்க. மூங்கில் வந்து நல்லா முதிர்வு அடைகிற காலத்தில் தாங்க நம்மளுக்கு மூங்கில் அரிசி கிடைக்கும். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஓரங்களில் பால் மாதிரி இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துடலாங்க. சாப்பாடாக எடுத்துக்கும் போது நீங்கள் பாத்திரத்தில் வச்சு செஞ்சு பாருங்கள். குக்கரில் வச்சிங்கன்னா வேகாதுங்க. 15 நிமிஷம் வந்து வெந்தால் போதுங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மெயினாக இந்த கஞ்சி வந்துட்டு முழங்கால் வலி மூட்டு வலிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. நம்ம கோதுமையை விட மூங்கில் அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மூங்கில் அரிசி கஞ்சியை எடுத்துக்கலாங்க. ஆஸ்துமா இருக்கிறவங்களும் இந்த மூங்கில் அரிசி கஞ்சியை எடுத்துக்கலாங்க. இனிமேல் வரக்கூடிய இந்த வெயில் காலங்களில் இந்த மூங்கில் அரிசியோட தயிர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அட்டகாசமான சுவையில் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.